ஆச்சி மனோரமாவுக்கு மகன் தான் எல்லாமே. பூபதிக்குள்ள இவ்வளவு திறமைகளா? ஆனா இப்படி ஆயிடுச்சே. கோலிவுட் ரசிகர்களால கடைசி வரைக்கும் ஆச்சி அப்படின்னு அன்போட உரிமையோட அழைக்கப்பட்டவங்க மனோரமா. 1500க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச அவங்களுக்கு பூபதி அப்படிங்கிற மகன் இருந்தாரு. அவரும் குடும்பம் ஒரு கதம்பம், உதிரி பூக்கள் மாதிரியான ஒரு சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் பெரிய வெற்றி கிடைக்கல. திரைத்துறையில இருந்து ஒதுங்கி இருந்த அவரு உடல்நலக் குறைவால உயிரிழந்துட்டாரு. தமிழ் சினிமாவில தவிர்க்கவே முடியாத நடிகைகள்ல ஒருத்தங்க மனோரமா. பள்ளத்தூர்ல பிறந்து நாடகங்கள்ல ஈர்க்கப்பட்டு நடிப்பு பயணத்தை தொடங்கின அவங்க கோலிவுட்ல பிஸியான ஆர்டிஸ்டா வலம் வந்தவங்க. சிவாஜி, எம்ஜிஆர் அப்படின்னு பல பேர் கூட நடிச்சிருக்கக்கூடிய அவங்க காமெடியில கலக்குனவங்க. அவங்களோட நடிப்பை பார்த்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே பயந்த காலமெல்லாம் இருக்கு. மனோரமாவோட ஸ்பெஷலே அவங்களோட யதார்த்தமான நடிப்பும் பேச்சும் தான். அவங்க நடிக்கிறப்போ நம்ம வீட்ல இருந்து ஒருத்தங்க நடிக்கிறது மாதிரி இருந்துச்சு. இதன் காரணமா தான் அவங்கள தங்கள்ல ஒருவராவே பார்த்து ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. கடந்த 2015வது வருஷம் உயிரிழந்த அவங்க ராமநாதன் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்சம் காரணங்களால ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஏற்பட்டுருச்சு. அந்த தம்பதிக்கு பிறந்தவர் தான் பூபதி. தன்னோட மகனை எப்படியாவது சினிமாவுல பெரிய நடிகரா மாத்திடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க மனோரமா. பூபதிக்கும் இயல்புலயே நடிக்கக்கூடிய திறமை இருந்துச்சு. அதை பயன்படுத்தி விசுவோட குடும்பம் ஒரு கதம்பம் படத்துல அறிமுகமான அவரு தொடர்ந்து உதிரி பூக்கள் மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. ஆனா பெரிய திருப்புமுனை எதுவுமே கிடைக்கல. மனோரமாவும் தன்னோட பங்குக்கு மகனை வச்சு படம் தயாரிச்சாங்க. அதுவும் கை கொடுக்கல. மனோரமாவுக்கு பூபதி தான் எல்லாமுமாவே இருந்தாரு. அவங்க இறந்தப்போ தன்னோட மகனை ஜெயிக்க வைக்க முடியலையே அப்படிங்கிற சோகம் தான் ஆச்சிக்கு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்தமா சினிமாவில இருந்து ஒதுங்கின பூபதி மதுவுக்கு அடிமையாயிட்டாரு. கொரோனா காலகட்டத்துல போடப்பட்ட லாக்டவுனால மது கிடைக்கல. அதனால தூக்க மாத்திரையை போடக்கூடிய அளவுக்கு அவங்களோட நிலைமை போயிடுச்சு. இப்போ சிகிச்சை பெற்று மீண்டு வந்த அவரு உடல்நல குறைவால உயிரிழந்துட்டாரு. இந்த நிலையில அவரை பத்தி ஏராளமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. பூபதிக்கு அடிப்படையில நடிக்கிறதுல மட்டும் ஆர்வம் இருந்ததோட இல்லாம ரொம்பவே சிறந்த பாடகராகவும் ஜொலிச்சவரு. நடிப்பு கை கொடுக்கல அப்படின்னாலும் தங்கிட்ட இருக்கக்கூடிய பாடும் திறமையை வச்சு திரைத்துறையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாராம். ஏகப்பட்ட கல்யாண விழாக்கள்ல பூபதியோட கலை கச்சேரி, ஏகப்பட்ட திருமண விழாக்கள்ல பூபதியோட கச்சேரி களை கட்டின காலமெல்லாம் இருக்கு. அவரு பாட ஆரம்பிச்சா மனோரமா மட்டும் இல்லாம எல்லாருமே மெய்மறந்து கேட்பாங்களாம். ஆனா துரதிருஷ்டவசமா இசைத்துறையும் பூபதிய கைவிட்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தடவை நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த மனோரமா அவங்க அடி வாங்கக்கூடிய காட்சி வந்திருக்கு. இதை பார்த்து பொறுக்க முடியாத பூபதி எப்படி என்னோட அம்மாவை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போயிட்டாராம். இப்படி அதீத பாசத்தை அம்மா மேல அவர் வச்சிருக்காரு. ஒரு காலகட்டத்துல மனோரமா உயிரிழந்துட்டாங்க. திரை வாழ்க்கையில அடி, திறமை இருந்தும் முன்னேற முடியாத விரக்தி, அம்மாவோட உயிரிழப்பு அப்படின்னு இத்தனையும் சேர்ந்து பூபதிக்கு தீராத சோகத்தை கொடுத்ததாவும், அதனாலதான் மது பழக்கத்துக்குள்ள போய் அதுக்கு அடிமையாயிட்டதாவும் அவருக்கு நெருக்கமானவங்க சொல்லியிருக்காங்க. அதே சமயம் அவர் கொஞ்சம் தடுமாறினாலும் தன்னோட குடும்ப விஷயத்துல ரொம்பவே கான்சியஸா இருந்ததாவும் தன்னோட பிள்ளைகளை ரொம்பவே அற்புதமா வளர்த்து விட்டாரு. பூபதிக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. ரெண்டு பேருமே படிக்கிறதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. மகன் டாக்டரா இருக்காரு. மகள்கள் ரெண்டு பேருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க.